எல்லாருக்கும் வணக்கங்க. எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி நம்ம kannammas Vlogல என்ன வீடியோ பார்க்க போகிறோம்னா, 80 90களில் பிறந்தவங்களுக்கு பொரி உருண்டைன்னு அவ்வளோ பிடிக்குங்க. பெட்டி கடையில் அடிக்கடி போய் வாங்கி சாப்பிடுவாங்க. அந்தளவுக்கு பிடித்தமான ஒரு ரெசிபி தான் இன்றைக்கி நம்ம செய்ய போகிறோம். உதிரியாகவும் செஞ்சுருக்கேன், உருண்டையாகவும் செஞ்சுருக்கேங்க. இதே போல் செஞ்சு சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். அவ்வளோ பிடிக்கும். 10 பைசா தாங்க பெட்டி கடையில் நாங்கள் வாங்கி சாப்பிடும் போதெல்லாம் பாக்கெட்டில் வாங்கி தொங்க விட்டுருப்பாங்க. 10 பைசா கொடுத்துட்டு ஒரு உருண்டை, பெரிய பெரிய உருண்டையாக இருக்கும். அந்த உருண்டையை வாங்கி அவ்வளோ விரும்பி சாப்பிடுவோம். இப்போ பொரி 3 கிண்ணம் இந்த கிண்ணத்தில் தாங்க எடுத்துருக்கு. இது ஏற்கனவே வறுத்ததுனால நம்ம லேசாக வறுத்துக்கிறலாம். சிம்லேயே வச்சு லைட்டாக அந்த சூடு ஏறினாலே போதும். நல்லா மொறு மொறுன்னு இருக்குது. இருந்தாலும் நம்ம லேசாக சூடு பண்ணிவிட்டு தனியாக எடுத்து வச்சுட்டு அதே கடாயில் ஒரு கிண்ணம் வெல்லம், 3 பங்கு பொரிக்கு ஒரு கிண்ணம் வெல்லம் சேர்த்துக்கிறலாங்க. ஒரு பங்கு வெல்லம், 3/4 கிண்ணம் தண்ணி. எதில் நீங்கள் அளக்குறீங்களோ அதே இதில் தான் நம்ம அளத்துக்கிறணும். டம்ளராக இருந்தாலும் மெஷர்மெண்ட் கப்பாக இருந்தாலும் எதாக இருந்தாலும். இப்போது நல்லா வெல்லம் கரைஞ்சி வரவும் நம்ம சுக்கு பொடி சேர்த்துக்கிறலாம். தேங்காய் சில்லு கொஞ்சம் சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சதை அதையும் சேர்த்துக்கிறலாங்க. இந்த வெள்ளைப்பாகில் இந்த தேங்காய் வெந்து வரும்போது அந்த பொரி கூட சாப்பிடும்போது அவ்வளவு நல்லாயிருக்கும், அருமையாக இருக்கும். இதே போல் நீங்களும் செஞ்சு சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். வெள்ளை பாகுப்பதம் பார்க்கலாம். இன்னும் பாகுப்பதம் இன்னும் வரணுங்க. இன்னும் கண்ணாடி பதமாக தான் இருக்குது. நல்லா பார்த்திங்கன்னா பாகுப்பதம் நல்லா உருண்டு திரண்டு அப்படி அந்த கீழே போட்டோம்னா நங்குன்னு சவுண்டு வரணும். அந்த மாதிரி இருந்தால் தான் பாகுப்பதம் கரெக்டான பக்குவம். கண்ணாடி பதமாக தான் இருக்குது. இன்னும் கொஞ்சம் நேரம் இருக்கட்டும். சுக்கு, ஏலக்காய், தேங்காய், வெல்லம், பொரி எல்லாம் சேரும்போது வேறு லெவலு தாங்க. அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். இன்னும் கண்ணாடி பதமாக தாங்க இருக்குது. இன்னொரு 2 நிமிஷம் இருந்தால் நமக்கு ரெடி ஆயிரும். ரெடியாகவும் நம்ம பொரி சேர்த்து நம்ம நல்லா அப்படியே ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிவிட்டு நல்லா கலந்து விட்டுக்கரலாம். ஏலக்காய் வந்து பொரி சேர்த்ததுக்கப்புறமா தாங்க சேர்த்தேன். இப்போ எலுமிச்சம்பழம் சும்மா கொஞ்சமாக சேர்த்துக்கலாம். சீக்கிரமாக செட் ஆகாமல் இருக்கிறதுக்காக தான் இந்த பாகு பதம் செட் ஆகாமல் இருக்கிறது இந்த எலுமிச்சம்பழம் சேர்க்குறோம். சேர்த்த உடனே நம்ம பொரியை சேர்த்துக்கிறோங்க. அந்த எலுமிச்சம்பழம் வாடை வாசம் வரும் அப்படி இப்படின்னு நினைக்காதீங்க. அதெல்லாம் ஒன்றும் இல்லை, நல்லாயிருக்கும். ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டு அப்படியே நல்லா கலந்து கொடுத்துட்டு உடனே அப்படியே டக்குன்னு உருண்டை பிடிக்க ஆரம்பிச்சிட வேண்டியதுதான். அருமையாக இருக்குது பாருங்க. பாகு பதம் எல்லாமே கரெக்டாக இருக்குது. பொரிக்கு எல்லாமே அளவாக இருக்குது. நம்ம பாகு காய்ச்சினது எல்லாமே அந்த 3 கப்பு பொரிக்கி அந்த 1 கப்பு சேர்த்தது அளவாக இருக்குங்க.
சூடு ரொம்ப சூடாக இருக்குங்க. நான் நெய் தடவிட்டு தான் உருண்டை பிடிக்க ஆரம்பித்தேன். அப்பயுமே என்னால் சூடு தாங்கலை. ஒரு சிலர் பார்த்திங்கன்னா பச்சை தண்ணி தொட்டு கூட இது பண்ணுவாங்க, உருண்டை பிடிப்பாங்க. ஒரு சிலர் பார்த்திங்கன்னா பச்சரிசி மாவை சேர்த்து பண்ணுவாங்க. நான் நெய் சேர்த்து பண்ணும்போது அந்த உருண்டை வந்து பார்த்திங்கன்னா பாலிஷாக அப்படியேவும் சைனிங்காக இருக்கும். அதுக்காக நான் நெய் தடவி அப்படியே உருண்டை பிடிச்சேன். சும்மா லேசாக அப்படியே அழுத்தம் கொடுத்தாலே உருண்டை வந்துடும். ரொம்ப அமுக்க தேவையில்லை. 3 உருண்டை பிடிச்சேங்க. 4வது உருண்டை பிடிக்கும்போது பசங்க சொன்னாங்க, அம்மா கொஞ்சம் உதிரியாகவே வைங்க அப்படின்னு சொன்னாங்க. அப்படியே 3 உருண்டை மட்டும் பிடிச்சிட்டு கொஞ்சம் உதிரியாக வச்சுட்டேங்க. சின்ன குழந்தைகள்லாம் பார்த்திங்கன்னா ஒரு வயசு இந்த மாதிரியெல்லாம் குழந்தை இருக்கும்போது அந்த உதிரி ஒரு கிண்ணத்தில் அந்த மாதிரி போட்டு கொடுத்தீங்கன்னா அவங்க விரும்பி ஒன்றா எடுத்து சாப்பிடுவாங்க. அந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். நாங்கள்லாம் சின்ன வயசில் பெட்டி கடையில் பாக்கெட்டில் தொங்க விட்டுருப்பாங்க. 10 பைசா பெரிய பெரிய உருண்டையாக இருக்குங்க. அதை வாங்கி சாப்பிடுவோம் விரும்பி. அந்தளவுக்கு 80 90களில் பிறந்தவங்கெல்லாம் விரும்பி சாப்பிடக்கூடிய ஒன்று பொரி உருண்டை. அது நம்ம வீட்டிலையே செஞ்சு சாப்பிட்டுக்கரலாங்க. கடையில் தான் போய் வாங்கி சாப்பிடணும்னு இல்லை. வீட்டிலையே ஒரு ரெண்டே பொருள் இருந்தால் போதும், உடனே செஞ்சிடலாம். குழந்தைகளுக்கு இந்த மாதிரியெல்லாம் செஞ்சு கொடுங்க. அந்த சுக்கு இதெல்லாம் சேர்க்கறனால நம்ம உடம்புல ஜீரண கோளாறு இருந்தாலும் அது சரியாயிடும். ரொம்ப சூடுங்க, சூடில் தான் பிடிக்கணும். இந்த 4வது உருண்டை பிடிச்சேன், தம்பி இருக்கட்டுங்கம்மா அப்படின்ட்டான். பாருங்கள், அருமையாக உருண்டை ரெடி ஆயிடுச்சு பாருங்கள், பொரி உருண்டை. இதே போல் நீங்களும் செஞ்சு சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக், ஷேர், கமெண்ட் பண்ணுங்கள். தொடர்ந்து நம்ம சேனலை சப்போர்ட் பண்ணிகிட்டே இருக்க நம்ம சொந்தங்கள் எல்லாருக்குமே ரொம்ப நன்றிங்க. பாய், நன்றி, வணக்கம்.